ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2025வது வருஷத்துல வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சி நடக்குங்க. திருமணம் சார்ந்த வீடு கட்ட வேண்டிய வாய்ப்புகள், இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து கண்டிப்பாக இந்த 2025ல் எதிர்பார்க்கலாங்க. பயணம் சம்பந்தப்பட்ட செலவுகள், வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், அது மாதிரி பயணம் சம்பந்தப்பட்ட செலவுகள் இருக்குங்க. மனை அப்படி இல்லை நிலம், இது எல்லாமே வந்து வாங்க வேண்டிய அமைப்புகள் வந்து சிறப்பாக இருக்குதுங்க. வீடு கட்டி குடியேற வேண்டிய சூழ்நிலை இந்த வருடம் நல்லா இருக்குங்க. தாயார் வழியில வந்து பெரிய ஆதாயம் கிடைக்குங்க. நோய் நொடியில இருந்துட்டு விடுதலை பெறுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. சத்ராளி தொல்லையில இருந்து விடுபடுவீங்க. வண்டி வாகனம் இது சார்ந்து அப்படி இல்லை கால்நடைகள் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன விபத்துகள் வர்றதுக்கு இந்த ஆண்டு வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் அந்த விஷயத்துல வந்து கவனமா இருக்கணுங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் உருவாகுங்க. குறிப்பா வந்து கணவன் மனைவி சம்பந்தப்பட்டது, நண்பர்கள் கூட இது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. நம்ம கொடுத்த வாக்குறுதியை சரியான சமயத்துல வந்து செய்து முடிக்க முடியாம ஒரு சின்ன லேட்டாக வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதனால வாக்குறுதி எல்லாம் வந்துட்டு டக்கு டக்குன்னு கொடுக்க வேண்டாங்க. அஷ்டம சனி விலகுதுங்க. சிலருக்கு வந்துட்டு நேத்திர சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரலாம். அதனால பார்வை விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உருவாகுங்க. அதனால வந்து நம்மளோட சிந்தனைகள்ல கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க. இளைய சகோதர வழியில வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த விஷயத்திலையும் கவனமா இருக்கணுங்க. தந்தை வழியிலையும் கருத்து சம்பந்தப்பட்ட மோதல்கள் உருவாயிட்டு அதுக்கு பிறகு அதுல வந்து நீண்ட காலத்துக்கு தேவையான நன்மைகள் உருவாகுங்க. ஆயுள் சம்பந்தம், விபத்து சம்பந்தமா இது மாதிரிலாம் வந்து கொஞ்சம் கண்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் வந்து கடகராசிக்கு கொஞ்சம் சோதனையான கட்டமாகவும் அதுக்கு பின்னாடி நன்மையான கட்டமாகவும் இருக்குதுங்க. அதனால நம்ம எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய வருஷமா இருக்குங்க. இதுக்கு பரிகாரம் வந்துட்டு சர்ப்ப சம்பந்தப்பட்ட ஸ்தலங்கள், நாக சம்பந்தப்பட்ட ஸ்தலத்துக்கு ராகு காலத்துல போயிட்டு பூஜை பண்ணோம்னா நல்ல பலன்கள் கிடைக்குங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலையார்கிட்ட வேண்டிக்கிட்டு உரைய முடிக்கிறேங்க. ஓம் நம சிவாய.